ஆஹ் உபனிஷத்துல ஒரு நல்ல கதை இருக்கு. உத்தாலகன் அப்படின்னு ஒரு ராஜ் ஒரு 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 ரிஷி இருந்தார். அவனுடைய பையன் ஸ்வேதகேது அப்படின்னு ஒரு பையன். அவனை ஸ்கூலுக்கு அனுப்பி வைக்கிறார், பாடசாலைக்கு அனுப்பி வைக்கிறார். அவன் என்ன பண்றான், பாடசாலைக்கு போயிட்டு ஏதோ படிச்சுட்டு வந்திருக்கான். படிச்சுட்டு வந்தவன் கொஞ்சம் கூட ஆஹ் மரியாதை இல்லாமல் பணிவு இல்லாம அப்படியே வந்து நிக்கிறான். கல்லு மாதிரி வந்து நிக்கிறான், மரம் மாதிரி வந்து நிக்கிறான். ஏன்னா மரியாதை எப்ப தெரியும் அப்படின்னா, நம்ம எந்த அளவுக்கு நம்முடைய படிப்பு எப்ப தெரியும், வெளில தெரிய வர வரும் அப்படின்னா, நாம் எந்த அளவுக்கு பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கிறோமோ அதுல நம்மளுடைய கல்வி தெரிய வரும். வித்யா ததாதி வினயம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. ஒருவனுக்கு உண்மையாலுமே கல்வி இருந்துச்சு அப்படின்னா, ஞானம் இருந்தது அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், ரொம்ப பணிவா இருப்பான். பணிவு இல்லைன்னா அவனுக்கு ஞானமே இல்லை அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்படி இந்த பையன் என்ன பண்றான், வந்து நிக்கிறான், அப்பா அம்மா வந்து நிக்கிறான், வந்து கல்லு மாதிரி ஒரு மரம் மாதிரி வந்து நின்றுட்டு இருக்கான். அப்பா பாக்குறாரு, இவன் என்ன ஒழுங்கா படிச்சானா இல்லையா, இல்ல ஏதாவது ஸ்கூல்ல போய் ஏமாத்திட்டு வந்துட்டானா, இவன் என்ன படிச்சிருக்கான்னு டெஸ்ட் பண்ணார். என்ன பண்ணாரு, என்ன படிச்ச அப்படின்ற கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறார். நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும், நம்ம குழந்தைங்க கிட்ட இந்த கேள்வியெல்லாம் கேட்கணும். அவங்க போய் தினமும் ஸ்கூலுக்கு போயிட்டு வராங்க இல்லையா, இன்னைக்கு என்னப்பா ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்க, இன்னைக்கு என்ன ஸ்கூல்ல படிச்ச அப்படின்ட்டு கேள்வியெல்லாம் கே கேட்டு தெரிஞ்சுக்கணுமா. ஏன்னா ஹிரண்யகசிபு கூட அந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கான். நம்ம இன்னைக்கு பசங்கிட்ட பேசுறதுக்கு நேரமும் கிடையாது, அவங்களுக்கு பதில் சொல்றது இன்னைக்கு அவங்களுக்கு பொறுமையும் கிடையாது. அப்படி இல்லாம தினசரி உட்காந்து என்ன பண்ணணும், கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படி அந்த உத்தாலகன் என்ன பண்றான், ஸ்வேதகேது கேட்கிறான். என்ன தெரியுமா கேட்கிறான், ஏன் அஸ்ருதம் ஸ்ருதம் பவதி, அவிக்யாதம் விக்யாதம் பவதி, அமதம் மதம் அப்படின்னு ஒரு ஒரு கொஸ்டின் கேட்கிறான். என்ன கேள்வி அப்படின்னா, எதை தெரிந்து கொள்வதனால் நீ அனைத்தையும் தெரிந்து கொள்ள முடியுமோ அந்த ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டாயா அப்படின்னு கேள்வி கேட்கிறோம். உடனே பையனுக்கு ஒன்றும் புரியவில்லை, கேள்வியே புரியவே இல்லை. படிச்சா பதில் தெரியலன்னா பரவாயில்ல, கேள்வியே புரியல அப்படின்னா அவன் என்ன கேட்ட, அப்பா என்னப்பா சொன்ன எனக்கு ஒன்றும் புரியலையே, அப்ப என்ன கேள்வி கேட்ட, எதை தெரிந்து கொள்வதனால இந்த உலகத்துல நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டதாகுமோ அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு கேட்டான். அது எப்படிப்பா, நான் வந்து மலையை தெரிஞ்சுக்கிட்டா மலையதான் தெரிஞ்சுக்க முடியும், ஆஹ் மரத்தை பத்தி தெரிஞ்சுக்க முடியாது. நான் மரத்தை தெரிஞ்சுக்கிட்டா மரத்தை பத்தி தான் தெரிஞ்சுக்க முடியும், நான் வந்து நதியை பத்தி தெரிஞ்சுக்க முடியாது. நதியை தெரிஞ்சுக்கிட்டா நதியை பத்தி மட்டும் தான் தெரிஞ்சுக்க முடியும். நான் வந்து ஆஹ் ஒரு ஒரு சிங்கத்தை பத்தி தெரிஞ்சுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு, அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டா ஆகுமே, அந்த ஒரு விஷயம் என்னன்னு கேட்கிறேன், அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கான்னு கேட்டான். அப்படி ஒரு விஷயம் இருக்குமா அப்படின்னு கேட்டான். உடனே அப்பா சொன்னாரு, நீ சரியா படிக்கவே இல்லை, நீ மறுபடியும் உங்க வாத்தியார்கிட்ட போ, அவர்கிட்ட இந்த கேள்வியை கேளு, அவரே மறுபடியும் பதில் சொல்வார் அப்படின்னு அனுப்பிச்சு விட்டான். மறுபடியும் போயிட்டு என்ன பண்ணா, படிச்சுட்டு இந்த முறை படிச்சுட்டு வரும்போது ரொம்ப வினயத்தோட வந்தானா.
வந்து கால் நமஸ்காரம் பண்றான். அதுக்கப்புறம் அப்பா புரிஞ்சுது, சரி உனக்கு விஷயம் புரிஞ்சிருச்சுன்னு சொல்லி தெரிஞ்சது. அதுக்கப்புறம் தான் நான் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சேன். அந்த பையனும் சொன்னான், நான் என்ன கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு விஷயம் நம்ம என்ன சொல்றோம், அக்ராஹ்யா அப்படின்னு சொல்லி சொல்றோம். அந்த ஒரு விஷயம்னா என்னது? இந்த உதாரணம் அடிக்கடி சொல்லி கொடுத்துருக்கோம். என்ன உதாரணம் அப்படின்னா, இப்ப ஒரு அஹ், தங்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தங்கத்துல இருந்து உருவாகிறது தான் பலவிதமான தங்க நகைகள். ம். மோதிரம், ஆஹ் செயின், ஒட்டியானம், அப்புறம் வளையல், அங்கி, இடுப்புல போற ஒட்டியானம், எல்லாமே இல்லையா, எல்லாமே அந்த தங்கம் அப்படின்ற ஒரு பேஸ்ல இருந்து தான் வருது. இதுல நாம ரூபங்கள் எப்படி வந்தது? நான் இதுக்கு ஒரு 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 ரூபத்தை கொடுத்து இதை நான் வந்து செயின் சொல்லி சொல்றேன். அதுக்கு அதுக்கு ஒரு ரூபத்தை கொடுத்து இது வளையல்னு சொல்லி சொல்றேன். அதுக்கு வேற ஒரு ரூபத்தை கொடுத்து இது தோடுன்னு சொல்லி சொல்றேன். அதுக்கு வேற ஒரு ரூபத்தை கொடுத்து இது மோதிரம்னு சொல்லி சொல்றேன். வேற ஒரு ரூபத்தை கொடுத்து இது நெத்திச்சுட்டின்னு சொல்லி சொல்றேன். வேற ஒரு ரூபத்தை கொடுத்து இது அங்கின்னு சொல்லி சொல்றேன். வேற ஒரு ரூபத்தை கொடுத்து சோக்கர்னு சொல்லி சொல்றேன் இல்லையா? இந்த பேரெல்லாம் நான் கொடுத்துருக்கேன், ரூபத்தையும் நான் கொடுத்துருக்கேன். பட் உண்மையை சொல்ல போனோம் அப்படின்னா இது எல்லாமே தங்கம் அப்படின்ற ஒரே ஒரு விஷயம்தான். ஒரு அம்மா என்ன பண்ணுது, கடைக்கு போயிட்டு கேக்குது, எங்க எனக்கு வளையல் கொடுங்க. இங்க வளையல் கிடையாது போமா அப்படின்னு துரத்தி விட்டான். அந்த அந்த கடையில வளையல் விற்கிறது கிடையாது. இன்னொரு அம்மா இன்னொரு கடைக்கு போகுது, எங்க எனக்கு தோடு கொடுங்க. இந்த கடையில தோடு விற்கிறதுல போமா அப்படின்னு அ- அனுப்பிச்சு விட்டாங்க. ரெண்டு பேரும் வருத்தமான்னு சொல்லிக்கிட்டாங்க. நான் அந்த தங்க கடைக்கு தங்க கடைக்கு போனேன், எனக்கு வளையல் கிடைக்கல. இன்னொரு அம்மா சொல்லுது, நானும் அந்த தங்க கடைக்கு போனேன், எனக்கு தோடு கிடைக்கல அப்படின்னு வருத்தம் மட்டும் சொல்லிக்கிட்டாங்க. இதுவே இரவு நேரத்துல ஒரு திருடன் வந்து பூந்தான். திருடன் வந்து பூந்ததுக்கு அப்புறம் அவன் ஆஹ், ஆஹ், தோடையும் பார்க்கல, வளையலையும் பார்க்கல, அவன் எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டான். காரணம் என்ன தெரியுமா? அவன் தங்கத்தை மட்டும் தான் பார்த்தான் இல்லையா? நீங்க தோடை பார்த்தீங்க, வலையில பார்த்தீங்க அப்படின்னா நஷ்டத்தை தான் இருப்பீங்க. நீங்க எப்ப தங்கத்தை மட்டும் பாக்குறீங்களோ உங்களுக்கு எல்லாமே மதிப்பு மதிப்பு மிக்கதா தெரியும். உம். அந்த நாம ரூபம் நம்ம கொடுத்தது தானே. அதே போல இந்த உலகத்துல எத்தனை நாம ரூபங்கள் இருந்தாலும் இதெல்லாம் நம்ம கொடுத்ததுதான். பட் உண்மையில எல்லா எல்லாமே என்னது? எல்லாமே பகவானுடைய சக்திகள் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். எப்ப எல்லாமே பகவானுடைய சக்திகள் புரிஞ்சுக்கிட்டோமோ அப்ப நம்ம எல்லாத்துக்கும் மதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிடும். உம். எதையும் கீழ்த்தரமா நினைக்க மாட்டோம். இல்லையா? எல்லாமே உயர்ந்ததுதான், பகவானோட சக்திக்கு முன்னாடி எல்லாம் உயர்ந்ததுதான் அப்படின்னு நினைச்சுக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம எல்லாத்துக்கும் மதிப்பு கொடுக்கலாம், எதையும் நம்ம தாழ்ச்சியா நினைக்கக்கூடாது. இல்லைன்னா எனக்கு இது பிடிக்கும், இது பிடிக்காது, எனக்கு இது வேணும், இது வேணாம் அப்படின்ற அந்த கண்ணோட்டத்திலேயே நம்ம இந்த உலகத்தை பார்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால அப்படி பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதால என்ன பண்றாரு, அவருக்கு அக்ராஹ்யன் அப்படின்னு பேர் கொடுத்திருக்காரு. அவன் ஒருத்தன் தான் இந்த உலகத்துல.